வணக்கம். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா கொத்தவரங்காய் பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் கடுகு, தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, எண்ணெய். கொத்தவரங்காய் வந்து உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு கடுகு நல்லா கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வெந்த மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுக்கணும். அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. வத்தல் தூள் வந்து கருகிடக்கூடாது. அடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கொத்தவரங்காய் சேர்த்துக்குவோம். கொத்தவரங்காய் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விடுவோம். கொத்தவரங்காவுக்கு ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா கொஞ்சம் கிளறி விடுங்க. அடுத்து தேங்காய் சேர்த்து தேங்காய் சேர்த்து ஒரு கிளறி கிளறி அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பரான கொத்தவர கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.